வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். பாஜகவின் கைக்கூலியாக செயல்படுகிறார் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. விநாயகர் சிலைகளுக்கு ரசாயன சாயம் பூசக்கூடாது, மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எச்சரிக்கை. சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிக்கு ஐந்தாண்டு சிறை தண்டனை, போக்சோ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சாந்திநகர் பகுதியில் புதிய மின்மாற்றியினை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் மக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் பல ஆண்டுகளாக இரவு நேரங்களில் மின்வெட்டுகள் ஏற்படுகிறது. இதனால் மக்கள் மிகவும் பாதிப்படைந்தனர். இதனை கருத்தில் கொண்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் தொடர்ந்து மின்துறை உயரதிகாரிகளை நாடி பல்வேறு ஆலோசனை கூட்டங்களில் ஈடுபட்டு தொகுதி முழுவதும் மின்வெட்டுகளை தடுக்கும் வகையில் மின்துறை அதிகாரிகளுடன் செயல்பட்டு பல்வேறு இடங்களில் புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட சாந்தி நகர் பகுதியில் பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முன்னூற்று பதினைந்து கிலோவாட் புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டு அதனை மக்கள் பயன்பாட்டிற்கு செயல்படுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் கலந்து கொண்டு புதிய மின்மாற்றியினை மக்கள் பயன்பாட்டிற்காக தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன், செயற்பொறியாளர் ஸ்ரீதரன், உதவி பொறியாளர் சந்திரசேகரன், இளநிலை பொறியாளர் பவித்ரன் மற்றும் மின்துறை அதிகாரிகள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள், பெண்கள், இளைஞர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
கணிதத்தில் கலக்கியதால் புதுச்சேரி அரசு பள்ளி ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
புதுச்சேரியில் கணிதத்தில் கலக்கியதால் புதுச்சேரி கதிர்காமம் தில்லையாடி வள்ளியம்மை அரசு உயர்நிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றி வரும் ரெக்ஸ் என்கிற ராதாகிருஷ்ணன் தேசிய நல்லாசிரியர் விருதிற்காக தேர்வு செய்யப்பட்டு மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளார். விருது கிடைத்தது குறித்து அவர் கூறுகையில், இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். தேசிய நல்லாசிரியர் விருது கிடைத்துள்ளது, சந்தோஷமாக உள்ளது என்றும் கடவுளுக்கு நன்றி என்றும் குறிப்பிட்டார். கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவித்தார். இந்த விருது கிடைக்க சமுதாயம், பணியாற்றும் பள்ளி, மாணவர்களுக்கு ஆற்றிய பணிகள்தான் முக்கிய காரணம். சமூக பங்களிப்பு மூலம் இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து மரக்கன்றுகள் புதுச்சேரியில் நட்டுள்ளேன். ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து விதைப்பந்துகள் நட்டுள்ளேன். பத்து ஆண்டாக இரத்த தான முகாம் நடத்தி வருகிறேன். இரண்டு புத்தகங்கள் எழுதியுள்ளேன். மாணவர்கள் என் கணித பாடத்தில் நூறு சதவீத தேர்ச்சியை பெற்று வருகின்றனர். கற்றலில் புதுமை முறையை கடைபிடித்து பாடங்களை நடத்துகிறேன். கணித பாடத்தில் கதையோ நாடகமோ புதிர் போட்டு மாணவர்களுக்கு கற்றுத் தருகிறேன். விருது கிடைத்துள்ளது மிகவும் சந்தோஷமாக உள்ளது என்றார். இந்த விருது என் பணியை மேலும் ஊக்கப்படுத்துவதாக உள்ளது என்றும் குறிப்பிட்டார். மத்திய கல்வி அமைச்சகத்தின் பள்ளி கல்வித்துறை சார்பில் நாடு முழுவதும் பணிபுரியும் சிறந்த ஆசிரியர்களுக்கு தேசிய நல்லாசிரியர் விருது வழங்கப்படுகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக தேசிய நல்லாசிரியர் விருதிற்கு விண்ணப்பித்தும் புதுச்சேரிக்கு கிடைக்காமல் இருந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய நல்லாசிரியர் விருது பெறுவோரின் பட்டியல் வெளியிடப்பட்டது. அது எனக்கு கிடைத்தது பெரும் மகிழ்ச்சியாக கருதுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். டெல்லியில் வரும் ஐந்தாம் தேதி நடைபெறும் விழாவில் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசுடன் சில்வர் மெடல் சான்றிதழ் இவருக்கு வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என்னுடைய பேர் முனைவர் ரெக்ஸ் என்கின்ற ராதாகிருஷ்ணன். நான் ஒரு பட்டதாரி ஆசிரியர், கணித ஆசிரியராக இருக்கிறேன். இருபத்தைந்து ஆண்டுகளாக ஆசிரியர் பணியில் இருக்கிறேன். என்னுடைய பள்ளியின் பேர் தில்லையாடி வள்ளியம்மை அரசு உயர்நிலைப்பள்ளி, கதிர்காமம், புதுச்சேரி. இந்த ஆண்டு தேசிய கல்வி தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு என்னுடைய பேர் பரிந்துரைக்கப்பட்டது. மிகவும் சந்தோஷமாக இருக்குது. கடந்த ரெண்டு ஆண்டுகளாக புதுச்சேரிக்கு விருது கிடைக்கல. இந்த ஆண்டு எப்படியாவது புதுச்சேரிக்கு கண்டிப்பாக விருது பெற்றே தீரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கனவோடு தான் இந்த இதில் கலந்துக்கிட்டேன். அதன்படி ஆண்டவருடைய கிருபையில் நல்லபடியாக இந்த அவார்டு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த விருதை வந்து ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் இந்த விருதை நான் சமர்ப்பிக்கிறேன். இதுக்கு உறுதுணையாக இருந்த எல்லா அதிகாரிகளையும், உயர்ந்த அதிகாரிகளையும் நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாக்கு திருட்டு குறித்து விளக்கம் அளிக்காமல் பாஜகவின் கைக்கூலியாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் செயல்படுவதாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு திருட்டிற்கு உதவிய இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி மணவெளி சட்டமன்ற தொகுதியின் சார்பில் தீப்பந்தம் ஏந்திய பேரணி நடைபெற்றது. கடலூர் சாலை பூரணாங்குப்பம் சந்திப்பிலிருந்து புறப்பட்ட பேரணிக்கு முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் தலைமை தாங்கினார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அனைத்து பிரிவு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். பேரணியானது பூரணாங்குப்பம் சந்திப்பிலிருந்து புறப்பட்டு தவளக்குப்பம் வழியாக தானாபாளையத்தில் முடிவடைந்தது. பேரணியின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வாக்கு திருட்டு குறித்து இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பதிலளிக்காமல் பாஜகவின் கைக்கூலியாக செயல்படுகிறார் என குற்றம் சாட்டியதுடன் உடனடியாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் உள்ளிட்ட அனைத்து தேர்தல் அதிகாரிகளும் பதவி விலக வேண்டும் என்றார். முதலமைச்சர் ரங்கசாமி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயோடு கள்ள உறவு வைத்திருக்கிறார். ரங்கசாமிக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறிய விஜயை தமிழகத்தின் முதல்வராக வர வேண்டும் என்று ரங்கசாமி வாழ்த்துகிறார். அப்படியென்றால் பாஜகவை கழட்டி விட்டுவிட்டு விஜயோடு கூட்டணி வைக்க ரங்கசாமி திட்டம் போடுகிறார். இதை பாஜக வேடிக்கை பார்க்கிறது. பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் எடப்பாடியை ரங்கசாமி பழிவாங்குகிறாரா என கேள்வி எழுப்பிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ரங்கசாமி கள்ள உறவு வைப்பதில் திறமைசாலி எனவும் விமர்சனம் செய்தார்.
திருபுவனை தொகுதி பெண் குழந்தைகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு நிதி வங்கி கணக்கு புத்தகத்தினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார்.
பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் முதலமைச்சரின் பெண் குழந்தைகளுக்கான பொருளாதார ஆதரவு மற்றும் அதிகாரம் அளித்தல் திட்டம் என்ற திட்டத்தை முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தில் அறிவித்தார். அதன்படி பெண் குழந்தையின் பெயரில் சுகன்யா சம்ரிதி செல்வ மகள் திட்டத்தின் கீழ் கணக்கு தொடங்கப்பட்டு வைப்பு நிதியாக வங்கியில் ஐம்பதாயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் திருபுவனை தொகுதியை சேர்ந்த பயனாளிகளுக்கு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் முதல் பெண் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்காக பெண் குழந்தைகளின் பெயரில் ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு நிதிக்கான வங்கிக் கணக்கு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி மதகடிப்பட்டில் உள்ள திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது.
நிகழ்ச்சிக்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமை தாங்கி பயனாளிகள் அறுபத்தி மூன்று பேருக்கு பெண் குழந்தைகளின் பெயரில் ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு நிதிக்கான வங்கிக் கணக்கு புத்தகத்தை வழங்கினார். நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இணை இயக்குநர் ஜெயப்பிரியா, நல ஆய்வாளர் நாகராஜன் மற்றும் தொகுதி முக்கிய பிரமுகர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி ஜீவானந்தம் நைன்டிஸ் மற்றும் Rotary Club of Pondicherry Legacy ஆகிய சங்கங்கள் இணைந்து மாபெரும் இரத்த தான முகாமினை நடத்தினர்.
புதுச்சேரி ஜீவானந்தம் மேல்நிலை பள்ளியில் தொண்ணூறாம் ஆண்டு பயின்ற மாணவர்கள் ஒன்றிணைந்து ஜீவானந்தம் நைன்டிஸ் என்ற குழுவை உருவாக்கி பொதுமக்களுக்கும் ஜீவானந்தம் பள்ளியில் பயின்று வரும் மாணவர்களுக்கும் மட்டுமல்லாமல் அனைத்து அரசாங்க பள்ளியில் பயின்று வரும் மாணவர்களுக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் சேவைகளை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி ஜீவானந்தம் நைன்டிஸ் குழுவினர் மற்றும் Rotary Club of Pondicherry Legacy சங்கம் இணைந்து மாபெரும் இரத்த தான முகாமிற்கு ஏற்பாடு செய்திருந்தனர். இம்முகாமில் ஏராளமான பொதுமக்களும் தன்னார்வலர்களும் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். மேலும் இதுபோன்ற சமூக நோக்கம் கொண்ட பணிகளை தொடர்ந்து செய்து வரும் ஜீவானந்தம் நைன்டிஸ் குழுவினரையும் மற்றும் Rotary Club of Pondicherry Legacy சங்கத்தினையும் வாழ்த்தி பேசினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜீவானந்தம் நைன்டிஸ் குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
விநாயகர் சதுர்த்தி விழாவில் வைக்கப்படும் விநாயகர் சிலைகளுக்கு ரசாயன சாயம் பூசக்கூடாது என மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா நாளை கொண்டாடப்படுகிறது. இதனையடுத்து எப்படி விநாயகர் சிலைகள் வைப்பது என்பது குறித்து புதுச்சேரி காரைக்கால் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதுகுறித்து அந்த அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், விநாயகர் சதுர்த்தி விழாவில் தற்போது வர்ணம் தீட்டிய பெரிய சிலைகள் செய்து வழிபட்டு பின்னர் நீர்நிலைகளில் மூழ்க வைப்பதால் நீர்நிலைகள் மாசடைகிறது. இது தொடர்பாக திருத்தப்பட்ட விரிவான நெறிமுறைகளை மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வகுத்துள்ளது. அதன்படி விநாயகர் சிலைகள் சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பான மக்கக்கூடிய உயரம் குறைந்த சிலைகளை இயற்கையான மூலப்பொருட்களான களிமண் மற்றும் மண் போன்றவற்றை பயன்படுத்தி உருவாக்குதல் வேண்டும். சிலைகளுக்கு மலர்களை பயன்படுத்தி ஆபரணங்கள் செய்யலாம். சிலைகளை கவர்ச்சிகரமாக ஒளிர செய்வதற்கு மரப்பிசினை பயன்படுத்தலாம். ஒருமுறை உபயோகிக்கும் பிளாஸ்டிக் மற்றும் தெர்மாக்கோல் பொருட்களை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. சிலைகளை உருவாக்க நச்சு மற்றும் எளிதில் மக்காத ரசாயன சாயங்களை கொண்டு வண்ண பூச்சுகளை பயன்படுத்தக்கூடாது. மாறாக சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பான நீர் சார்ந்த மக்கக்கூடிய மற்றும் நச்சுத்தன்மை அற்ற இயற்கை சாயங்கள் பயன்படுத்த வேண்டும். மேலும் விநாயகர் உருவ சிலைகளை தயாரிப்பவர்கள் உள்ளாட்சித் துறையில் முன்பே பதிவு செய்ய வேண்டும். வாழை மற்றும் காகித கோப்பைகள், தட்டுகள் போன்றவற்றை பிரசாதம் வழங்க மற்றும் பிற தேவைகளுக்கு பயன்படுத்த வேண்டும். விநாயகர் சதுர்த்தி விழாவில் புதுச்சேரி காரைக்கால் மாவட்ட பொதுமக்கள் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் அறிவுறுத்தல்களை முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
சதுர்த்தி என்பது
தொன்று தொட்டு ஆண்டுதோறும் விமர்சையாக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகை. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் இயற்கை சார்ந்த வண்ணத்தினால் அலங்கரிக்கப்பட்டு குண்டுமணி போன்ற பொருட்களால் அலங்கரிக்கப்பட்டு நீர்நிலைகளில் கல கரைக்கப்படும். இத்தகைய செயல்களால் இயற்கைக்கு எந்த எந்த விதமான பாதகமும் ஏற்பட்டதில்லை.
அபிஷேகப்பாக்கம் அன்னம் அறக்கட்டளை முதியோர் மற்றும் ஆதரவற்றோர் இல்லத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அபிஷேகப்பாக்கம் கிராமத்தில் இயங்கி வரும் அன்னம் அறக்கட்டளை முதியோர் மற்றும் ஆதரவற்றோர் இல்லத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு முதியோர் இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்த அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் பெருமான் சிலைக்கு சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் கலந்து கொண்டு படையலிட்டு தீபாராதனை செய்து விநாயகர் பெருமானை வணங்கினார். அதனைத் தொடர்ந்து முதியோர் மற்றும் ஆதரவற்றோர் இல்லத்தில் இருக்கின்ற பெண்கள் மற்றும் ஆண்கள் முப்பது நபர்களுக்கு அறுசுவை உணவை சட்டப்பேரவை தலைவர் செல்வம் வழங்கி நிகழ்ச்சியினை சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் அன்னம் அறக்கட்டளையின் சட்ட ஆலோசகர் அன்புமணி மற்றும் அபிஷேகப்பாக்கம் பகுதியை சார்ந்த சாமிநாதன், பிரபாகரன் கலந்து கொண்டனர். மேலும் முதியோர் மற்றும் ஆதரவற்றோர் இல்லத்தில் நிறுவன தலைவர் ஜான் ஜோசப் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தார். இந்த ஏற்பாட்டினை அன்னம் அறக்கட்டளை முதியோர் மற்றும் ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ளவர்கள் செய்திருந்தனர்.
கரிக்கலாம்பாக்கத்தில் உள்ள மேனாடெக் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் தேசிய கண் பார்வை இழப்பு தடுப்பு திட்டத்தின் கீழ் கண்தானம் இருவார விழா நடைபெற்றது.
புதுச்சேரி கரிக்கலாம்பாக்கத்தில் அமைந்துள்ள மேனாடெக் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் புதுச்சேரி அரசு நலவழித்துறை வழிகாட்டுதலின்படி தேசிய கண் பார்வை இழப்பு தடுப்பு திட்டத்தின் கீழ் கண்தான இருவார விழா நிறுவனத்தின் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கரிக்கலாம்பாக்கம் அரசு மருத்துவமனை மருத்துவர் டாக்டர் பிரதீப் மற்றும் டாக்டர் வர்ஷினி, டாக்டர் கவிதா ஆகியோர் கலந்து கொண்டு விழாவில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு கண்தானம் செய்வதற்கான வழிமுறைகள் மற்றும் கண்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் போன்றவற்றை பற்றி எடுத்துக் கூறினர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் பொதுமக்களை நிறுவனத்தின் செயல் திட்ட அதிகாரி அனந்தராமன் வரவேற்றதை தொடர்ந்து நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் கலைச்செல்வன் சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சுமார் நூற்றி எழுபத்தி ஏழிற்கும் மேற்பட்டோர் கண் பரிசோதனை செய்து கொண்டு அவர்களின் தேவைக்கேற்ப மருத்துவ வழிமுறையை மருத்துவர்கள் எடுத்துக் கூறினர். நிகழ்ச்சியின் போது மேனாடெக் எலக்ட்ரானிக் நிறுவனத்தின் ஊழியர்கள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.
புரட்சி கலைஞர் விஜயகாந்தின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தின் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில தேசிய முற்போக்கு திராவிட கழக மாநில கழக செயலாளர் வேலு தலைமையில் ஊனமுற்றோர் இல்லத்தில் கறிவிருந்து வழங்கப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம், வீராம்பட்டினம், சுத்திகேணி, கிருமாம்பாக்கம், மண்ணாடிப்பட்டு, குடியிருப்பு பாளையம், லிங்காரெட்டிப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி மிக சிறப்பாக கேப்டன் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் தேமுதிக நிர்வாகிகள் துரைபாண்டி, தனஞ்செழியன், மணிகண்டன், பாண்டியன், ஆறுமுகம், லூர்து, கோடீஸ்வரன், வஜ்ரவேல், ஐயனார், விஜயன், வழக்கறிஞர் பாபு, எடிசன், தணிகைவேல், குணசீலன், தினேஷ், சுப்பிரமணி உட்பட தேமுதிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் பல்வேறு இடங்களில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தியும் இனிப்புகள் வழங்கியும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கியும் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினர்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் நூறு நாள் பணிகளுக்கான வேலையை திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை ஏரியை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் ஆழப்படுத்துதல் பணிக்காக பூமி பூஜை இருபத்தி ஏழு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி தயானந்த் டெண்டுல்கர், செயற்பொறியாளர் சீனிவாசன், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் அஸ்வின் குமார், பணி ஆய்வாளர் ரங்கராஜ், கிராம திட்ட ஊழியர் தேவி மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு முத்தியால்பேட்டை பகுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
வேளாங்கண்ணி கோவிலுக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு முத்தியால்பேட்டை பாரதிதாசன் கல்லூரி எதிரே முப்பதாவது ஆண்டாக புத்தகீதாஸ் உணவு வழங்கி வருகிறார். அந்த வகையில் இவ்வாண்டு உணவு வழங்கப்பட்டது. இதில் ராஜ்பவன் தொகுதி பொறுப்பாளரும் வழக்கறிஞர் அணி தலைவருமான மருதுபாண்டியன் கலந்து கொண்டு அன்னதானத்திற்கு நன்கொடை வழங்கி பக்தர்களுக்கு உணவு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிக்கு ஐந்தாண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
புதுச்சேரி மேட்டுப்பாளையத்தை சேர்ந்தவர் எண்பத்தி ஏழு வயதான நாகமுத்து. ஓய்வு பெற்ற பொதுப்பணித்துறை உதவி பொறியாளரான இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மே மாதம் பனிரெண்டு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார். இதுகுறித்து சிறுமியின் தாயார் அளித்த புகாரின் அடிப்படையில் நாகமுத்துவை கைது செய்த மேட்டுப்பாளையம் காவல்துறையினர் அவர் மீது போக்சோ விரைவு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இவ்வழக்கில் அரசு சிறப்பு வழக்கறிஞராக பச்சையப்பன் ஆஜரானார். வழக்கை விசாரித்த நீதிபதி சுமதி குற்றம் சாட்டப்பட்ட நாகமுத்துவிற்கு ஐந்தாண்டு சிறை தண்டனை, பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கினார்.
மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு இழப்பீடாக ஒரு லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து நாகமுத்து சிறையில் அடைக்கப்பட்டார்.
மணவெளி தொகுதியில் தார் சாலைகள் மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டப்பேரவை தலைவர் செல்வம் துவக்கி வைத்தார்.
சட்டப்பேரவை தலைவர் செல்வம் சீரிய முயற்சி எடுத்து தனது சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மணவெளி பகுதியில் உள்ள கண்ணப்ப கவுண்டர் வீதியில் வடிகால்களை மறுசீரமைக்கும் பணிக்காக பத்து லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும் அன்னை வேளாங்கண்ணி நகர் வீதிகளுக்கு புதிய தார் சாலை மற்றும் வடிகால் வசதிகள் அமைக்க பதினான்கு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலும் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் பணிகளை தொடங்க அரசாணை பெற்றுத் தந்தார். அதன்படி இப்பணிகளை தொடங்கும் முகமாக அந்தந்த பகுதிகளில் நடைபெற்ற பூமி பூஜைகளில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் கலந்து கொண்டு இப்பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் மணவெளி பகுதி முக்கிய பிரமுகர்கள் சுப்பிரமணி, ராமஜெயம், காமராஜ், செழியன், தனுசு, சக்திவேல், சரவணன், தங்கதுரை, சசி, சேகர், டாக்டர் ராஜ்குமார், ராமச்சந்திரன், நரசிம்மன், அருள்ராஜ், முருகன் மற்றும் அந்தந்த பகுதி பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மரக்காணம் அடுத்த ஆலந்தூரில் புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையம் துவக்க விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அடுத்த ஆலந்தூரில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்ததை தொடர்ந்து முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளருமான செஞ்சி மஸ்தான் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதில் விழுப்புரம் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார், மரக்காணம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் தயாளன், துணைத் தலைவர் பழனி, மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் ஷீலா தேவி சேரன், தொழில் பயிற்சி முதல்வர் பிரேம்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், மரக்காணம் மத்திய ஒன்றிய கழக ரவிச்சந்திரன், ஆலத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் சரோஜா சரவணன் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாளை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் அசைவ உணவு வழங்கினார்.
விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திண்டிவனம் மேம்பாலத்தின் கீழ் பகுதியில் திண்டிவனம் நகர செயலாளர் காதர் பாஷா தலைமையில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பிறந்தநாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் கலந்து கொண்டு கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் பிறந்தநாள் விழா கொண்டாடியதுடன் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அசைவ விருந்து வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர்கள் வெங்கடேசன், சுந்தரேசன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தின் பிறந்தநாளை ஒட்டி துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானத்தினை கடலூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் மகேஷ் என்கின்ற ராஜாமணி தலைமையில் வழங்கப்பட்டது.
கடலூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினரும் வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சருமான எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தின் பிறந்தநாளையொட்டி கடலூர் மத்திய ஒன்றிய கழகம் சார்பில் கடலூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் மகேஷ் என்கிற ராஜாமணி தலைமையில் திமுகவின் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் பிரசாந்த் இளங்கோவன் ஏற்பாட்டில் இருபதிற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஒவ்வொரு உயிர்களும் வாழ்வதற்கு ரத்தம் முக்கியமாக விளங்கக்கூடிய ஒன்றாகும். அதனால்தான் தானத்தில் சிறந்த தானம் இரத்த தானம் என்பதனை கருத்தில் கொண்டு இரத்த தானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பெரிய காட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளி மற்றும் நடுநிலை பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு பயன்படக்கூடிய எழுதுகோள், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் போன்ற உபகரணங்களை மகளிரணி சார்பில் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிற்பகல் பனிரெண்டு மணி அளவில் மத்திய ஒன்றிய கழகத்தை சார்ந்த வீட்டையும் நாட்டையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கு எழுபது நபர்களுக்கு நலத்திட்ட உதவியும் மதிய உணவும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கழக பொதுக்குழு உறுப்பினர் கோதண்டபாணி, மாவட்ட பிரதிநிதி ராஜாராம், ஒன்றிய பொருளாளர் திருச்செல்வம், மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் பார்த்திபன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சிலம்பரசன், இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் புஷ்பராஜ், விமல், ஆடலரசன், பிரசாந்த், அஜித், மகளிரணி அமைப்பாளர் ஜபஷ்னி, துணை அமைப்பாளர் மகேஸ்வரி நல்மணி, ஆதிதிராவிட நலக்குழு அமைப்பாளர் கமலா ஏழுமலை, ஒன்றிய பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் தென்றல் வேந்தன், ஒன்றிய மீனவரணி துணை அமைப்பாளர் நல்லவாடு ரவி மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்த ஏற்பாட்டினை கடலூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் மகேஷ் என்கிற ராஜாமணி மற்றும் கட்சியின் பொறுப்பாளர்கள் செய்திருந்தனர்.
விபத்து தடுக்கும் வகையில் சீர்காழி பச்சை மாதானத்தில் வேகத்தடை அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மாதானம் திருப்பம் செல்லும் சாலையில் பச்சை மாதானம் கிராமம் உள்ளது. சீர்காழி பகுதியிலிருந்து குளத்திங்கநல்லூர் கண்ணுக்கினியால் கோவில், பச்சை மாதானம், மாதானம் பழைய பாளையம் ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் ஏராளமான பொதுமக்கள், வாகன ஓட்டிகள், பள்ளி மாணவ மாணவிகள் இந்த சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் இந்த சாலை எப்போதும் பரபரப்பாக காணப்படும். இந்த நிலையில் பச்சை மாதானத்தில் ஆபத்தான நிலையில் வேகத்தடை இல்லாததால் வாகனங்கள், பள்ளி பேருந்துகள், வாகனங்கள் சென்று திரும்பும் போது எதிரே வரும் வாகனம் தெரியாமல் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகிற சூழ்நிலை உருவாகுகிறது. ஆகையால் பெரும் விபத்து ஏற்படும் முன்னர் சம்பந்தப்பட்ட துறையினர் அப்பகுதியில் வேகத்தடை அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பில் சமூக ஆர்வலர் அமுதன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாஜகவின் கைக்கூலியாக செயல்படுகிறார் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றச்சாட்டு.
விநாயகர் சிலைகளுக்கு ரசாயன சாயம் பூசக்கூடாது, மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எச்சரிக்கை. சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிக்கு ஐந்தாண்டு சிறை தண்டனை போக்சோ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.